மா.
என்ன?
விளக்கு வச்சிடவா?
ஆ.
அம்மா.
என்ன? காது பாரு, எண்ணெயை வச்சு தொட்டு ரெண்டு காது
வலிக்குது தொட்டாலே. நான் எப்படி
இரு, நான் வந்து அது எண்ணெய் மட்டும் வை, வர்றேன் நான். காதுல எண்ணெய் வை, வர்றேன். காதுல எண்ணெய் வை. எண்ணெய் வைமா. என்னதுமா?
என்ன நிறைய?
ஏம்மா நீ பண்ற? நேத்து எண்ணெயை பூரா தலையில ஊத்தி விட்டுட்ட. தொட்ட நல்ல கொல கொலன்னு வையேன், அழுக்கு பூரா எடுத்துடலாம்.
ஆஹா, வீசும்.
இப்ப நீ வைக்கிறியா என்ன? மேல வை, அப்படி தேய்க்காத. இந்த இடத்துல வை, அசிங்கமா இருக்கு. வை வை, நான் வந்து தொடச்சு விடுறேன். உன் டிஃபன் பாக்ஸ் என்ன செஞ்ச? வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ அப்படியே. ஷூ. நல்லா தண்ணி போடு. அடாடாடாடா. டபக்குன்னு அமுங்க மாட்டியா? அந்த வெயிட்டுக்கு பக்கத்துல வையேன், நல்லா அமுக்கு, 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 அமுக்கு. அப்படியே ஆஃப் பண்ணி. அஞ்சு விசில் வந்து.
என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ள மட்டும்தானே உசுர கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்ன சொல்லுவேன் என்ன?
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு. எம்மா, எம்மா. உனக்கு ஃப்ரெண்ட் யார் கிருத்தியா? சொல்லு. உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாரு?
எல்லாருமே தான்.
எல்லாருமே வா. ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருப்பாங்க க்ளோஸ் தான். எனக்கெல்லாம் யாருமே இல்லை. எனக்கு
நான் இருக்கேன்ல.
நீ இருக்க, எனக்கெல்லாம் ஃப்ரெண்டே கிடையாது தெரியுமா?
அதான் நான் இருக்கேன்ல. நான் எல்லாரும் கூட.
இது சாப்பாடு அதுல இருக்கு பாரு. ஐயோ, என்ன இல்லையே, கம்மியா இருக்கு.
இவ்வளவு தண்ணியே யார் சம்பந்த காரியம் சொன்னா?
உங்க ஐயா தான் கரைச்சி விட்டாரு. யாரு கரைப்பா?
இவ்வளவு தண்ணியா
கொச கொச கொசங்காம கிளம்பு.
வைக்கவே முடியல.
ஒரு வாரமா எடு. தண்ணி இருந்தோம்னா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிரு.
மா.
என்னம்மா?
இது வந்து இல்ல.
வேற எதுக்குமா கூப்பிடுற?
சும்மா.
பைத்தியமா சும்மா கூப்பிடுறதுக்கு?
மா.
நீ அடிதான் வாங்க வச்சுட்டியான்ட்ட.
மா.
ஏச்சுப்ப.
ம். நான் கமெண்ட் போட போறேன்.
முதல் தொட சொல்லிட்டேன். தேங்காய் எண்ணெய் வை, இந்த வர்றேன். தேவையில்லாத வேலை பார்க்காத.
கமெண்ட் போட போறேன்.
தொடச்சிட்டேன்.
பாத்திரத்தெல்லாம் பார்த்தாலே எனக்கு அப்படியே எப்படி இருக்கு தெரியுமா? ஏன்டா இவ்வளோ பாத்திரம்? அவ்வளோத்தையும் விளக்கி நீட்டா வச்சேன்.
எதுக்கு சமைக்கணும், எதுக்கு சாப்பிடணும், எதுக்கு பாத்திரம்
அப்படி சாப்பிடாத, பாத்திரமே சேராது. பொடி ஃபுல்லு காலி. எங்க போய் போற? யா, எதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற? ஓ, நான் கடைக்கு வேற போய் மாத்தி வேற விடணும் இன்னைக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம். அவங்க தான் ஓடியே போயிடுவாங்க. வர்றது நிக்கிறது ஓடிடுது. யார் யாருக்கு என்ன வேஷமோ, எங்கே யார் யாருக்கு என்ன.
இங்க பாத்தியா?
ஏ, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வேற என்ன குட்டியா?
மா, கவி டிவி பார்த்தா.
டிவி ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணுமா.
இப்ப நாளைக்குமா?
ஆஹா, நான் இங்க பாரு, உனக்கு அவ்வளவு சொல்லிட்டேன். இன்னைக்கு அடி வாங்குற அடியில நீ எல்லாத்தையும் மறந்துடுவ.
இதுதான் என் வாட்டர் கேனே. சாப்பாடு நல்லாவே இருக்கு.
நல்லா இல்லைன்னா போதும், சாப்பிடவே வேணாம். சத்துணவு மாட்டியா? நாங்களாம் சாப்பிடும்போது புழுவெல்லாம் இருக்கு தெரியுமா? சத்தியமா புழு இருக்கும். எதுவுமே சொல்ல மாட்டோம்.
செஞ்சு கொண்டு போக வேண்டியதானே?
வீட்லயும் கொண்டு போவேன். அப்பெல்லாம் எப்படி தெரியுமா? சத்துணவுல சாப்பாடு வாங்கினாதான் புக்கு தருவாங்க ஸ்கூல்ல, இல்லாட்டி புக்கு தர மாட்டாங்க. அதனாலயே சத்துணவு சாப்பிடுவேன் நான், புக்கு தர மாட்டாங்களே அப்படின்னு.
படிப்பு மேல
லூசு நாயா, அப்பெல்லாம் கஷ்டம் நாயே, புக்கு வாங்க முடியாது. புக்கு வாங்க காசு இருக்காது, ரொம்ப கஷ்டம் அப்பெல்லாம். அதனால ஸ்கூல்ல புக்கு கொடுப்பாங்களா? புக்கு கொடு, சத்துணவு சாப்பிட்டா மட்டும்தான் புக்கு, இல்லாட்டி கிடையாது. சரி, இந்த பிள்ளை எண்ணெய் எடுத்துட்டு போக சொன்னா எண்ணெய் எடுத்துட்டு போயிருக்காளான்னு பாரு. உன்னை எண்ணெய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன்லம்மா, எண்ணெய் தேய்க்கிறதுக்கு. எப்ப தேய்ச்ச? எண்ணெயே இல்லை பாரு தலையில. இந்த அப்படி இன்னும் பாரு, போர்வை எடுத்து வைக்கல பாரு. பாரு, தூங்கி எந்திரிச்சு போர்வை எடுத்து வச்சிருக்காரான்னு பாரு. ஏம்மா உட்காரு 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 சீக்கிரம். மணி என்ன? 8. அரே இன்னும் என்ன? டிவி ஆஃப் பண்ணு கவி. காலையிலேயே டிவி பார்த்தீங்கன்னா எப்படி கவி? ஸ்கூலுக்கு போனா அப்புறம் பாட்டு தான் ஞாபகம் வரும். மண்டே பேர் என்னம்மா தலை முடிய பேர் அழகிய காமிச்சிடுவோம். புளூபி ப்ளூபி, இந்த போனை பிடிச்சிக்கோ. ப்ளூபி ப்ளூபி போனை பிடிச்சிக்கோ. ப்ளூபி போனை எப்படி பிடிச்சிருக்குன்னு பாரு. சவுண்டு. டிவி ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணுல. ஏ வித்யா லைட்டை போட, இருட்டா இருக்கு.
ஏ நான் பண்ணிட்டேன்.
அடிச்சிருவேன் கவி. அதுக்கு மக தப்பாம பிறந்திருக்கா பத்தியா? என்ன எடு,
எப்படிமா இருக்கிறது?
குக்கர் தூக்கிட்டு போ. குக்கர் எடுத்துட்டு வா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வா, தட்டு எடுத்துட்டு வா. ஒன்றும் தெரியல. குக்கரு வந்துச்சுனா வா சீப்பங்கம்மா. வந்து ரெண்டு தட்டை எடுத்துட்டு வா. அப்படியே அந்த தக்காளி வதக்குனதை பார்த்துட்டு வந்துட்டு ஒரு யாராவது கவி குச்சி போனே போகுது.
காலையில டிவி பார்க்க கூடாது கவி. எதை நம்ம காலையில பண்றோமோ வா. தப்பா எல்லாம் போடணும். இவ்வளவு எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், எண்ணெயே இல்லை. இந்த அந்த எண்ணெய் எல்லாம் சுருன்னு சத்தம் வரும், அப்ப வரைக்கும் வதக்கணும் குட்டியா. தண்ணியோட கொண்டு வந்துடாத. வதங்குதுல்ல, சுர்ரு சுர்ருன்னு சத்தம் வரும், அப்ப வரைக்கும் வதக்கணும். இடுக்கைய வச்சு பிடிச்சிட்டு நல்லா வதக்கி விடு. சாம்பார் எடுத்துட்டு வா. சாம்பார் எங்க காமி? ஏமா இன்னும் வதங்கணுமா?
இங்க பாரும்மா, என்ன எப்படிம்மா கருது வரைக்கும் பாருங்க. எனக்கு இப்படி தான் பிடிக்கும்.
சரி இருக்கட்டும், கரெக்டா தான் இருக்கு. இதுல என்னையா கக்கும்ல.
பைத்தியக்காரி, அது இந்த பக்கம் பிடி.
நான்
வெயிட் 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 வெயிட்டை தூக்கு முதல்ல. அடி திறக்க சொல்லுவாங்க.
இந்த வேலை.
பைத்தியம் தானே.
கரண்டி.
நான் பேசாம இருக்கு, தேவை கோவப்படுத்தாம. அந்த இடத்துல தக்காளியில இருக்க கரண்டி போட்டுக்கோ. ஓரமாடே, எல்லா பக்கமும் இதாக்கி விட்டுருவாரு.
நான் இதை எடுத்துக்கிறேன்.
வேற சாம்பார் யார் சாப்பிடுவா? ஏய் ஏய், ஏய், ஏய். மணி 8 தான் ஆகுது இன்னைக்கு. அதுக்குள்ள இன்னைக்கு கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. 8:15 தானே கித்தியா சாப்பிடுவோம் பாரு.
என்னென்ன பொடிமா போட்ட?
நல்லா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருந்தது.
உனக்கு இருக்கும், உனக்கு கசக்கும், தலையெல்லாம் சுத்தும், என்னென்னமோ பண்ணும் உனக்கு.
நான் காமிப்பேன். நான் காமிப்பேன், நான் காமிப்பேன்.
அடடடடா. சும்மாவே இருக்க மாட்டியா? இப்பதான் இப்பதான் என்னது இப்பதான்? சொல்லு சொல்லு. செம்பு நிறைய தண்ணி பிடிச்சிட்டு வா.
எனக்கா?
எனக்கு. சரி, எனக்கு எப்படா கல்கி ஸ்கூல் முடியும்? இதுதான் கடுப்பா இருக்கு. இன்னும் ஒரு 3 மாசம் வருது. மார்ச் வரைக்கும் வருது. ஏப்ரல் இருக்குமா? ஆ? மார்ச் வரைக்குமா ஏப்ரல் இருக்குமா?
ரெண்டு போயிடுச்சு. நேற்று நைட் படுக்கும்போது 44, 244 பேர். காலையில் பார்க்கும்போது 252. live தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ஆளே இல்லை, சும்மா வந்து பாட்டுக்கு இருக்கு. ஜீரோவில் நிக்கி. சும்மா இருக்க நேரம்லாம் அப்படி போட்டு என்ன மாதிரி காணா உட்காரா.
ஈவினிங் லீவ் இல்லை இப்போ லைனு
ஆ
லீவ் இருக்குது.
9 மணி லைனா? சூப்பரு.
அதான் போவோம் அப்படின்ட்டு சரக்கு
ம். நீ தான் சீக்கிரம் முடிச்சிடல லைனு.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? என்னக்கா
ஐயோ கடவுளே, என்னால தாங்க முடியலடா. இல்ல இந்த வாட்ச் ஓடுதுடா.
ஓடுங்க. ஆனா
எனக்கு தேவை. நான்லாம் கேட்டா சிரிப்பாங்க.
ஏன் சிரிக்கிறாங்க?
சரி இல்லடா, நான் வந்து அந்த மாதிரி வாட்ச் தான் கட்டுவேனா, அந்த ரவுண்டு அந்த அந்த இது இதெல்லாம் கட்டினதே இல்லை.
ராஜி கட்டினா சிரிக்கிறாங்க. வித்தியாசமா இருக்கும்.
இது டிஃப்ரெண்டா இருக்கு இப்ப கட்டினோம்னா. ஆனா இப்ப எல்லாம் கட்டுறாங்க இந்த மாதிரி தானே, இந்த மாதிரி தான் கட்டுறாங்க எல்லாரும்.
இந்த மாதிரி தான் உடம்பு டெம்பரேச்சர் பார்க்கறது, ஹார்ட் பீட் பார்க்கறது,
எனக்கு வந்து கருப்பு கலர் சின்னதா தான் கட்டுவேன் நான். எத்தனை வாட்ச் வச்சிருந்தேன் தெரியுமா?
வாட்சே கட்ட மாட்டேங்கிறாங்க.
எப்படியெல்லாம் இருந்தேன்னா இன்னைக்கு நான் இப்படி ஆயிட்டேன். எல்லாமே கல்யாணத்துல நல்லா இருக்கும்டா.
வாட்சை கட்டினா ஒரு மாதிரி இருக்கும்.
அது என்ன சொல்றது, அந்த என்ன சொல்றாங்க, ஒரு கெத்துன்னு இல்ல, நம்ம ரொம்ப படிச்சு ஒரு என்னமோ மாதிரி இருக்கும், கோச்சிங்ல இருக்கிற மாதிரி இருக்கும் இருக்கும்.
கெட்டா ஃபீல்
அந்த மாதிரி வாட்ச் எல்லாம் கட்டிட்டு போனோம்னா
அந்த மாதிரிலாம் போனதே இல்லை.
உனக்கு இந்த அக்காவுக்கு மட்டும் தலை சீவவே முடிய மாட்டேங்குது. அதுல தலை குளிச்சதுக்கு அதுக்கும் வழுக்கு வழுக்குன்னு போகுது முடி.
சண்டே
ஏ ஓன்ட்ட தான் கேட்கான்.
காலை அமைதியா இருக்க.
இல்லை காலையிலே டிவி பார்த்தோம்னா அதான் மைண்டுக்குள்ளேயே ஓடும் பாட்டு. அந்த பாட்டை படிச்சுட்டே இருப்பாடா. இவளை பத்தி தெரியாத நமக்கு. ஏன் பள்ளிக்கூடத்துல போய் அந்த பாட்டை எழுதுறது படிக்கிறது இதுதான் வேலை. அதான் சொன்னேன், காலையில டிவி பார்க்க வேண்டாம், பேசாம கிளம்பு அப்படிங்க. டிவி பார்த்தோம்னா அதே நினைப்பாத்தானே இருக்கும்.
ஆமா.
அதுக்கு உருன்னு இருக்கான் மூஞ்சி வச்சுக்கிட்டு. டிவியை போட்டோன்னே அவன் ஆஃப் பண்ணி விட்டுட்டா, அதனால ஒம்முன்னு இருக்கான். அதுக்குள்ளேயும் ஹாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. கரவல் மீனவனா? கரவல் மீன் இருக்கு, பேரு கரவலா இருக்குமோ?
8 மணிக்கு
ம்.
நாங்களா? நாங்க சிவகாசிங்க.
சோறு வேணுமா?
ஏழை சவுண்ட போறடா, ஏன்டா உசுர வாங்குற?
அம்மா, சோறு வேணுமா?
வைக்கிறேன்ல.
குட் மார்னிங் மண்டையா?
Good morning Monday.
Monday எப்படி இருக்கு? இல்லக்கா?
Monday spelling தப்பா? தக்காளி வதக்குனது கொண்டு போறேன்னா இப்ப இது கொண்டு போறாளா?
சரி.
அப்ப நான் சாப்பிட முடியாது இத. ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஏ,
ஐயோ, நாங்க படிக்கும் போதெல்லாம் எப்படி தெரியுமாடா, சத்துணவு சாப்பிட்டாதான் ஸ்கூல்ல எல்லாமே கொடுப்பாங்க, புக்ல இருந்து எல்லாமே.
ஆமாக்கா, நான் படிக்கும் போது இருந்துச்சுக்கா.
இல்லாட்டி கிடையாது. சத்துணவு சாப்பிடலன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஆ, அஞ்சாம் படிக்காதடி இருந்துச்சு.
அதனாலயே சத்துணவு புழுவா இருக்கும் தெரியுமாடா. எங்க சத்துணவு சோறுல எல்லாம் எவ்வளோ கொல கொலன்னு புழுவா தான் இருக்கும்.
இப்ப இருக்காது. இப்பதான்
இப்ப நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் அப்ப இருக்கேன்.
இப்பதான் மீடியா அது இதுன்னு வந்துருச்சே, புழுவை போட்டோம்னா அவ்வளவுதான், நான் கேவலப்படுத்தி விட்டுருவாங்க.
நம்ம போட்டோ செத்துட்டாங்க.
அப்பெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, அமைதியா போய் வாங்கிட்டு பேசாம இருப்போம்.
மேம்
ராமேஸ்வரத்திலிருந்து மீனவன் தானம் போயிட்டாரு.
வந்துட்டா.
என்னமா உன் பிரச்சனை? 8:05 தானடா ஆகுது. ஸ்கூல் என்னமோ 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கு.
டைமிங்க்கு.
டைமிங்கை கரெக்டாக வைக்க முடியா?
ம்.
உரைக்குதாப்ல?
இல்ல.
Timing is matter.
ஆமா. இல்ல.
ஆமாவா இல்லையா?
இல்ல ஆமா. இல்ல ஆமா. இல்லம்மா. ஆமாம்மா.
அலெக்ஸு, நீ எந்த பக்கம் போற இன்னைக்கு? பீஸா.
ஆ, எனக்கு வாங்கி ஸ்கூல்ல கொடுத்துருமா.
அது
எனக்கு வேணாம்.
ஓ ஓ ஓ, அதான் கொண்டு போறீல்ல.
எனக்கு இல்ல.
நான்லாம் என்னென்னலாம் சாப்பிட்டுருக்கேன் தெரியுமா? நீங்க இல்லாதப்ப.
என்னது?
அண்ணன் நிறைய என்னென்னமோ வாங்கிட்டு வந்து.
என்னது?
சும்மா தோணேன் தாயே. சரி அப்போ ஆமா, அவன்
நம்பிட்டேன். நீ அன்னைக்கு பர்கர் சாப்பிட்டோம்மா.
எங்க போறான் முதல்ல வாங்கிட்டு வந்து கொடுக்குறான்.
என்னம்மா, இந்த மேக்கப் பண்ணிட்டு இருக்கான், மேக்கப்.
காணோம் அவளை, எங்க போனா? டேய் சாப்பிடுறியாடா?
ஏய், சாப்பிடுங்க.
மூஞ்சிக்கு பெயிண்ட் அடிக்கா.
வாடா வா, கொஞ்சம் போல.
ஆ, நீ சாப்பிடுங்க.
ஏ வாடா,
நான் ஒரு தட்டு எடுத்துட்டு போக போறேன்.
நீ சாப்பிடு.
நீ தட்டெடு, எதையும் எடுத்து.
கீழே பூரா சிந்துது.
ரவிமா.
காலையில அப்படிதான் இருப்பீங்க.
ஆமா வாடா இங்கிட்டு.
ஏய்,
நல்லது சொன்னா கேட்கணும். இல்லை சோறு நிறைய இருக்கிற வாடா.
எல்லா பிள்ளைகளும் என்னைய மாதிரி சொல்றாங்க.
ஆ, அம்மா இங்க. ஏய், கம்மலா கம்மலா காணோம்.
பாட்டி வீட்டுக்கு வேற போகணும். தெரியாதுல்ல வித்தியாசம். அதெல்லாம் ஒட்டலாம்.
ஸ்டிக்கர் ஒட்டிருக்கியா? புண்ணா?
ராமேஸ்வரம் மீனவன் காணுமே போயிட்டாரே. ஹாய் சொன்னார்டா, ஓடியே போயிட்டாரு.
இப்படியே போட்டுக்கிட்டு
ஏய் அடிச்சோம்னு வைய.
யாருமே வர மாட்டீங்க.
பிடிக்காத பேரை சொல்லி கூப்பிட்டீங்கன்னா கவிதை கூட பிடிக்காத அவளுக்கு.
பிடிக்காதா? அப்படியா?
கவின்
டீச்சர்லாம் கூப்பிட்டா என்னடா செய்வா? அவளுக்கு பிரியா அந்த பேர் வச்சிருக்கவே கூடாதாம்மா சொல்றா. எனக்கு எதுக்கு பிரியான்னு வச்ச, கவின் மட்டும் வைக்க வேண்டியதானே.
அந்நியாரம் நீங்க வந்து
உடனே நாங்க பேரை சொல்லி உடனே வாங்கிட்டோம்.
அண்ணா அந்நியாரம் சொல்றீங்க.
ஹாஸ்பிட்டல் இருந்து வரவங்களுமே வாங்கிட்டோம். 3 நாள் லீவு.
எனக்கு
உனக்கும் வாங்கிட்டோம்.
எந்த பேர் சொல்றீங்க அந்த பேர் வந்துடும். அப்புறம் வந்து எதுவும் மாற்ற முடியாது. அப்ப ஆதார் கார்டுல வரும், எல்லாத்தையும் வந்துடும். அதே பேர் தான் வந்துருக்கும். அதான் இருக்கு கைப்பிரியா
அவளுக்கு பிடிக்காதான்.
பிரியா கவி மாத்தி வச்சுக்கோங்க.
தர்ஷினின்றது வந்துச்சுனாலே நிஜமாவே நான் சத்தியமாடா அது தர்சனா இல்லடா.
படிக்காம.
நான் படிக்கும்போது அப்படிதான் தர்ஷினிங்கிற புள்ளதான் ஃபர்ஸ்ட் மார்க்கே வாங்கும். ஃபர்ஸ்ட் ரேங்கே அந்த புள்ள.
ஆமா, எங்க கிளாஸ்லயும் ராமதர்ஷினி தான்.
ரெண்டு தர்ஷினி, ரெண்டு தர்ஷினி இருக்காளுங்க. ரெண்டுமே அடுத்தடுத்து 1 2 1 2 மாத்தி மாத்தி வாங்குவாளுங்க பத்துக்கோ. ஏய், இல்லடா உண்மையாவே சொல்ல. ஆனா தர்ஷினிங்கிற அந்த பிரியதர்ஷினி இந்த மாதிரி பேர் வர்றவங்க எல்லாம் நல்லா படிப்பாங்க.
ராமதர்ஷினி எங்க கிளாஸ்ல ஒரு
அது நான் பிரியதர்ஷினி சொன்னேன்ல, அது யார் தெரியுமா? இந்த காக்கடாம்பேட்டியில சிவப்பா ஒரு பொம்பளை கடை வச்சிருக்குல்ல, இந்த இப்படி இந்த ஆலமரத்துல இருந்து இங்க திரும்ப போகுது.
ஆமா ஆமா.
அவங்க தங்கச்சின்னு தான் நினைக்கிறேன். அந்த பிள்ளை இங்கதான் வரும், இந்த பஸ்ஸுக்கு தான் இங்கிட்டு தான் பஸ்ஸுக்கு வரும். கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்கும்போது.
நான் போகணும்.
வாய திறந்த.
மணிய பாருமா.
சரி, லைவை க்ளோஸ் பண்ணிடலாமா?
பஞ்சாயத்து.
வேலையும் ஞானம்.